மனோரமா அத்தை அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்பாவுக்கு எவ்வளவு பிடிக்குமா உங்கள? ஏன்னா நெறைய படங்கள்ல
ரொம்ப க்ளோஸ். கூட பொறக்காத ஒரு அந்த சீனே பார்த்தீங்கன்னா, அந்த தில்லானாலேயே அவங்களுக்கு ஏத்த மாதிரியே ஒரு சீன் வரும். அந்த முதல் அதான் அந்த ஒரு சீன்ல ஒரு ராமச்சந்திரன் ஐயா வந்து ஸ்கிரீனை திறந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும்.
ஜில் ஜில் ரமாமணி யாரு மறப்பா?
அவரோட பார்வைக்கு அந்த அவங்க பேசுறது வேற மாதிரி. நீ எங்க போறியோ நான் உன்னோடய சேர்ந்து வரேன்னு அந்த கையை பிடிச்சிப்பாரு. அப்ப இவர் தப்பா நினைச்சிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் ஒரு டைலாக் வரும், அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நீ தான் எனக்கு தங்கச்சின்னு. அது மாதிரி தான் அப்பா பழகுனார். அந்த அம்மா மேல ரொம்ப எப்படி வேஷம் கொடுத்தாலும் நடிக்கிற ஒரு திறமைன்னு அப்பாவுக்கு அது புரிஞ்சிருச்சு. அதனால விதவிதமா கொடுத்து பார்த்தாங்க. நவராத்திரியில கூட பாருங்களேன், ஒரு மன இது இழந்த ஒரு லேடியா பாடுவாங்க உட்காந்து. அவங்களுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, சரஸ்வதி சம். அவங்கள ஹீரோயினா போட்டு கண்காட்சியில் எடுத்தாங்க. எல்லா படங்கள்லையும் பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு புதுமையா இருக்கும். அவங்க ஒரு வித்தியாசமா தான் நடிப்பாங்க. ஜில் ஜில் ரமாமணி ஒண்ணு போதும், அதுக்கு அதை நடிச்சு காமிப்பாங்க அப்பா. அந்த கிளாப்ஸ் வந்து தனியா உங்களுக்கு தனியா கிடைக்கணும்னே சொல்லி கொடுப்பாங்க. அந்த நடந்து வரும்போதே பாருங்களேன், இந்த கரகாட்டக்காரன் மாதிரி அதை வரும்போதே ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது தனியா அவங்க நடிச்சு காமிப்பாங்க, இப்படிதான் நீங்க நடிக்கணும். லாஸ்ட் சீன்ல கூட பல்லெல்லாம் போயிடும், எல்லாம் தங்க பல்லெல்லாம் வச்சு. அது நம்ம வீட்டில தான் அவங்களுக்கு அந்த பல்லெல்லாம் வச்சு காமிச்சு அம்மா வச்சு மேக்கப் டெஸ்ட் எடுக்கும்போது சிரிச்சா ஜனங்களுக்கு தெரியணும்.
ஆமா. செட் பண்ணது.
அந்த ஒரு ஷார்ட்ல ஃபுல்லா தங்க என்ன ஆச்சுன்னு ஒரு கல் எடுத்து ஒரு பல்ல ஒரு பையன் ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்.
தங்கம். <laughs>